வணக்கம், காலை வணக்கங்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை இந்த நேர்காணலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு முக்கியமான கட்டத்தில் அக்குபஞ்சருக்குள்ளார போகணும். ஏன் நம்ம முறைப்படியா அக்குபஞ்சர் கத்துக்கணும், ஏன் முறைப்படியா நாம் தெரிஞ்சுக்கிட்டு அக்குபஞ்சரை உபயோகப்படுத்த வேண்டும் அப்படி என்றால் இதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை தான் இன்று அலாச போறோம். ஒரு பயங்கரமான உண்மைகளை வெளிப்படுத்த போறோம். சோ ஒரு புள்ளி உயிரை காக்க முடியும், எடுக்கவும் முடியும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புகள். ஏன்னா எடுக்கக்கூடியது என்ன, ஏன் அது பயங்கரமாக இருக்கிறது, அக்குபஞ்சர் இப்படி ஒரு பக்க விளைவு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குத்தான் விடை இருக்கிறது. ஒழுங்கான பயிற்சி பெற்ற அக்குபஞ்சர் மூலியமாக நீங்கள் புள்ளிகள் போடுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், இல்லை என்றால் பக்க விளைவை கொடுக்கும் அப்படின்றதுதான் இதோட முழுமையான அர்த்தங்கள். இது நான் சொன்னதுங்க, பல நூற்றாண்டுகள் நூல்கள் எழுதப்பட்டதும் உண்மைகளும் தான் நாம் இங்கே வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறோம். அதனால்தான் முறைப்பட்ட ரொம்ப வருடமாக பயிற்சி செய்யும் அக்குபஞ்சரிஸ்டிடம் போய் சிகிச்சை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு உயிரை காக்கக்கூடிய புள்ளி மறுபிரிவை எடுக்க கொடுக்கல, ஒரு உயிரை காக்கும் மறுபிறவையை கொடுக்கும் அப்படி ஒரு புள்ளி இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமா இருக்கிறது. அந்த புள்ளி எப்படி இருக்கும்? ஒரு உயிரையும் காக்கும், உங்கள் உயிரை மறுபிறவியை கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்கும். இதுதான் அந்த புள்ளியின் ஒரு உன்னதமான பயணம். ஏன்னா நம்ம பேசக்கூடியது சக்தி, சக்தி ஓட்டம் அப்படி என்று பேசுகிறோம். உயிர் சக்தி, அந்த உயிர் சக்திக்கு நாளம், அடிநாளமாக இருக்கிறது மூன்று சக்திகள் என்று மறந்து விடாதீர்கள். முக்கியமான மூன்று. ஒன்று அடிப்படையாக காற்று, அடுத்தது நீர், அதுக்கப்புறம் உணவு. அப்போ இந்த உணவும் நீரும் சாப்பிட்டால் மட்டும் போதுமா? காற்று நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா அடிப்படையே காற்று தான். காற்று வைத்து தான் இந்த உடம்பு முழுமையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப அந்த காற்றின் ஆற்றலை எவ்வாறு நாம் தெரிந்து கொள்ளலாம், அதில் முக்கியமான புள்ளிகள் எவ்வாறு தெரிஞ்சு கொள்ளலாம்? இப்போ நான் மூச்சு விடுவதை என் மூச்சு காற்று என் உயிர் நாடியை, என் உயிர் சக்தியை அதிகரிக்க வேண்டும். எதை கொண்டு? நான் சாப்பிட்ட சாப்பாடும் குடித்த நீரும் வைத்து அந்த சக்தி உயிர் சக்தியாக மாற வேண்டும். அப்படி ஒரு புள்ளியை தான் நாம் பார்க்கிறோம், பழகுறோம். அப்போ அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, the hidden gate of breath, என் மூச்சு காற்றின் ஒளிந்திருக்கக்கூடிய கதவு அப்படின்றாங்க. என் மூச்சு காற்றின் ஒளிந்திருக்கும் கதவு. அந்த கதவு என்னன்னா, என் மூச்சு காற்று அங்கதான் ஒளிஞ்சிருக்கு, அங்கதான் திறக்கப்படுது. அந்த கதவை திறந்தால் மூச்சு காற்று உள்ளார வரும், போகும். அப்படிப்பட்ட ஒரு புள்ளியை தான் அக்கு புள்ளிகளை நாம் பார்க்க போகிறோம். அப்படி ஒரு பவர்ஃபுல் புள்ளி என்னவாக இருக்கும் அப்படின்றதான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அங்க இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பெட்ராலிஸ் மேஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய, இல்ல பெட்ராலிஸ் மைனர் அப்படின்னு பேசக்கூடிய இன்டர்காஸ்டல் மசில்ஸ் என்ற இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு புள்ளியை தான் நாம் இங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு பயங்கரமான புள்ளியாக இருக்கிறது. தவறாக செய்தால் மயக்க நிலையோ, இல்லை கை கால் வந்து விலகாமல் போவதோ, இல்லை ரத்த ஓட்டம் நிற்பதோ அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புள்ளியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு சென்ட்ரல் ரெசிடென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சென்ட்ரல் ரெசிடென்ஸ் அப்ப ரெசிடென்ஸ்னா யாராவது போய் அங்க தங்கக்கூடிய இடங்கள், ரெசிடென்ட்னா நம்ம தங்கக்கூடிய இடங்கள். சென்ட்ரல்னா நடுப்புறத்தில் எல்லாத்துக்கும் வசதிக்கேற்ப தங்கக்கூடிய ஒரு உன்னதமான புள்ளி. எவ்வாறு பயன்படுத்தணும், எவ்வாறு பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற, தயவுசெய்து இந்த வீடியோ பாக்குறவங்க இத வந்து தானா போட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொள்றேன். ஏன்னா ஒரு பரீட்சை செய்த, பயிற்சி செய்த ஒரு திறமையான தெரிந்த அக்குபஞ்சர்ஸிடம் போய் இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் கொடுக்கிறேன். இது வெறும் ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான். அப்போ நான் செரிமானம் செய்த உணவும் காற்றும் கலந்துக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த முக்கியமான புள்ளிகள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு புள்ளிகள் நான் எவ்வாறு செய்யணும், பார்த்து நிதானமா செய்யணும். என் மூச்சு காற்று நிறைந்திருக்கணும். அப்போ அந்த பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிங்க. என்னோட நெஞ்சில் பிடித்திருக்கக்கூடிய தன்மைகளை ரிலீவ் பண்ணணும். எனக்கு வந்து இப்ப எனக்கு அழுகணும்னு தோணுது, சோகம் என்னோட நெஞ்சில் துக்கம் விட்டு அழுக முடியல, என்னால விட முடியல. அப்பேற்பட்ட ஒரு புள்ளியை தான் நம்ம இயக்க போகிறோம். அப்பேற்பட்ட ஒரு புள்ளியை தான் நான் செலுத்த போகிறேன். அப்போ ஒரு துக்கம் தொண்டை அடைக்கிறது, நெஞ்சிலிருந்து கவலை நீங்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு எனக்கு நல்லா சுவாசம் வந்து நல்லா பாருங்க, நல்லா சுவாசம் வந்து இல்ல தண்ணி குடிச்சு மூச்சு விடும்போது நம்ம விட்டு அழுறோம், நம்ம வந்து அந்த நிலைக்கு வந்து விடுகிறோம். அப்போ நல்ல காற்று வேணும் அப்படின்றதா புரியணும். அப்பேற்பட்ட ஒரு புள்ளியை தான் நம் இன்னைக்கு பேச போகிறோம். இதை வந்து நம்ம கரெக்டா டயக்னோஸ் பண்ணி கரெக்டா போட்டோம்னா, ஏன்னா நம்ம சொல்றோம் இதுதான் முதல் மூச்சை இழுப்பதற்கு திறக்கக்கூடிய கதவாக இருக்க போகுது. என்னோட சக்தியை, உணவு சக்தியை காற்று சக்தியாகவும் கலந்து உடம்புக்கு கொடுக்க போகிறது புள்ளி இதுதான். தயவுசெய்து இது பெர்பெண்டிகுலரா குத்த வேண்டாம், நேராக குத்த வேண்டாம், ஒப்ளிக்காக தான் குத்த வேண்டும் இந்த புள்ளி. இந்த புள்ளி பேரு வேற எதுவுமே இல்லைங்க, LU1 என்ற ஒரு புள்ளி தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த புள்ளியில் தவறாக அடித்தால் என்ன வேணாலும் விளையலாம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இது உங்களுக்கு புரிந்தால் இந்த புள்ளியை ஒரு உயிர் காக்கும் புள்ளியாக மாற்றிவிடலாம். மூச்சு புள்ளியாக இதை கொடுத்து உங்கள் மண்டலத்தை உயிர் மண்டலத்தை திறந்துவிடும் புள்ளியாக மாற்றி இதை ஒரு உயிர் காக்கும் புள்ளியாக நீங்கள் மாற்றலாம். இதை நன்றாக பயன்படுத்தி பல பேரை காக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நிறைய வீடியோ போட்டிருக்கோம், தொடர்ந்து பார்க்க சொல்லுங்க. உங்களோட இந்த ஒரு ஆதரவு தான் அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகும், பல வீடியோகளை போடும், பல உண்மைகளையும் சொல்ல தோன்றும். நன்றி, வணக்கம்.